ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் சனிக்கிழமைகளில் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடாதாம், அது ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். அன்று அவரது அருளாற்றல் நமக்கு வந்து அபரிவிதமாக கிடைக்கும். சனி பகவான் நமது வந்து கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை அளித்து நம்மளை வந்து வழி நடத்துபவர். எனவே தான் அன்று அவரது அருள்களுக்கு ஆளாகும் வகையில் நாம் சில செயல்களை செய்யணும், சில செயல்களை வந்து செய்யக்கூடாது. அதே போல தான் அன்று கட்டாயமாக சில பொருட்களை வாங்க வாங்குறத வந்து நம்ம தவிர்க்கணும். அவற்றை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மது அருந்துவதை தவிர்க்கணுமா? ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்கிறவங்க சனிக்கிழமைகளை நகம் வெட்டுவதை வந்து தவிர்க்கணும், முடி வெட்டுவதை வந்து தவிர்க்கணும். சனிக்கிழமை அன்று வந்து இரும்பு வாங்குவதையும் தவிர்க்கலாம். மற்றது உப்புல மகாலட்சுமி வாசம் செய்கிறதால உப்பை வந்து வெள்ளிக்கிழமை வாங்குறது தான் நல்லதாம். வீடுகளை வந்து சுத்தம் செய்யும் பொருட்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது வழக்கம். ஆனால் அந்த எள்ளை வந்து சனிக்கிழமை வாங்கக்கூடாது. கூர்மையான ஆயுதங்களை வந்து சனிக்கிழமையில வாங்கவே கூடாது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் சனிக்கிழமைகளில் என்னென்ன பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.